நீ நல்லா வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தம்பி தங்கச்சி நல்லா இருப்பாங்க, நீ சரியாக வாழ்ந்தீங்கன்னா உன் தம்பி தங்கச்சி நல்லபடியாக வளர்க்க முடியும் அப்படிம்பாரு. அதனால தான் அதிகமாக வந்து என்னை பற்றி சொல்கிற மாதிரி ஆகி போயிடுது. அப்போ அவங்கள கண்டுக்கலையா அப்படின்னா அப்படி கிடையாது. அவங்களுக்கு நிறைய விஷயத்தை அவர் வந்து செய்வார், நிறைய சொல்லிக் கொடுப்பாரு. தங்கச்சிகள்லாம் உட்காந்தெல்லாம் எப்பயுமே வந்து கதை பேசுவார். நல்லா நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்து கூடயே வந்து இருப்பார். அதில் எங்கள் அப்பா வந்து அதிகமாக வந்து என் பொறுப்பில் விட்டுட்டதுனால எனக்கு ஃபோக்கஸை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுப்பார். இவனுக்கு வந்து நல்லா கொடுத்தோம்னா இவன் அடுத்து நல்லபடியாக பிள்ளைங்களை பார்த்துக்குவான்னு சொல்லி அப்படி தான் என்னை உருவாக்கி வளர்த்தார். அந்த ஒரு தன்னம்பிக்கையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாத்துக்கும் உருவாக்குறது. என்ன சொல்லுவார்னா எங்கள் அப்பா, நீ ஒருத்தனுக்கு பணம் கொடுக்கறத விட, ஒருத்தன் பணம் கொடுக்கறத விட அவன் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழியை நீ கற்றுக் கொடுத்தீங்கன்னா, வாழ்க்கைக்கு எப்படி வழி, அந்த மாதிரி ஜெயிக்கிறது எப்படி அப்படின்னு நீ கற்றுக் கொடுத்தீங்கன்னா அதுதான் நீ செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியை ஒழிய நீ வந்து பணம் கொடுக்குறது உதவி கிடையாது. அதனால் நீ பணம் கொடுக்க முடியலன்னு சொல்லி யோசிக்காத. நான் யோசிப்பேன் சில நேரத்தில், கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் இப்போ நான் இப்போ உதவியே செய்ய முடியல, ஆனால் யாராவது வந்தாங்கன்னா தொழில் இங்கே போங்க வேலை செய்யுங்கன்னு தான் சொல்கிறேன், அதெல்லாம் முடியுது. ஆனால் ஒருத்தருக்கு காசு கொடுத்து உதவ முடியல அப்படின்னு நீ வந்து காசு கொடுத்து உதவுறதை விட இது மாதிரி செய்கிற பார்த்தியா அதுதான் முக்கியம். இந்த மாதிரி நான் சொல்லாமே அவருக்கு தெரியும், நான் பண்ணுறதை பார்த்து தான் இருப்பாரு, தெரியும். அப்படி வந்து எனக்கு ஊக்கம் கொடுத்ததுனால தான் இப்போ வரைக்குமே யாருக்காவது வாழ்க்கையில் இவன் என்ன ஆவான், இவனுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நான் செய்கிறது எல்லாமே எங்கள் அப்பா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது தான். அப்படி இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, அந்த மாதிரி நான் செய்ய முடியும். அப்படி செய்கிறதுக்கு காரணமே அவ்வளோதான். அப்போ திருப்பூரில் வந்து ஒவ்வொரு வீடாக மாறுவோம், அடிக்கடி வீடு மாற மாதிரி வரும். எதுக்காக அப்படின்னா, எங்கேயாவது ஒரு பிரச்சனை, எங்கள் அம்மானால என்ன முடியாது, பொறுமையாக இருக்க முடியாது. ஏன்னா எங்கள் அம்மா வந்து போடியில் ஒரு சொந்த வீட்டில், அதுக்கப்புறம் தண்ணி நல்லா புழக்கமாக இருக்கிற மாதிரி அப்படி வசதியாக வாழ்ந்த ஒரு பெண்மணி. அப்படி இருந்தவங்களுக்கு ஒரு இடத்துல வரும்போது யாராவது சொன்னாங்கன்னா அங்கே வந்து என்ன ஆயிடும், அந்த சிக்கலில் டக்குன்னு வந்து வீடு மாற மாதிரி மாறி போயிடும். அப்படி வீடு வந்து ஏகப்பட்ட வீடு, சளைக்கவே மாட்டார். மனைவிக்கு பிடிக்கலையா வீடை மாற்று. எங்கள் அப்பா மாதிரி மனைவிக்கு மதிப்பு கொடுத்தவங்களை நிறைய பேர் உலகத்தில் இருக்கலாம். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் என் தந்தை சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஏகப்பட்ட பேர் மனைவிக்கு மதிப்பு கொடுத்து நிறைய பேர் வாழ்கிறாங்க. சரிங்களா? அப்படி மனைவிக்கு மதிப்பு கொடுத்து வாழ்றவங்களுக்கு வாழ்க்கையில் தோல்விங்கிறது இருந்தது கிடையாது. சரிங்களா? ஏன்னா மாமாவை பார்த்துருக்குறேன், அவர் மனைவிக்கு மதிப்பு கொடுத்து வாழ்றார். யார்? சதீஸ்வர மாமா மதுரையில் இருக்கார். மனைவிக்கு மதிப்புங்கிறது அவ்வளோ கொடுப்பார். அதுக்கப்புறம் எங்கள் தர்மலிங்கம் மாமா இருக்கார், அவரும் மனைவிக்கு மதிப்பு அதிகமாக கொடுப்பார். அதுபோக என்னுடைய மாமா குஞ்சு மாமா இருக்கார். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, ராகவன் மாமா அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரையாக சொல்லிட்டே போகலாம். நான் அப்படி ஒவ்வொருத்தரையாக சொல்லணும் அப்படின்னா எல்லாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒவ்வொருத்தரையாக சொல்லணும்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ வயசானவங்க மட்டும் ஒரு சில பேர் சொல்லி முடிச்சுட்டேன் நான். அடுத்து எங்கள் காந்தி மாமா, இப்படி யாரெல்லாம் மனைவிக்கு மதிப்பு கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தோற்று போகிறதில்ல. அப்படி என் சரௌண்டிங்கில் இருக்கவங்கள அதிகமான பேர் மனைவிக்கு மதிப்பு கொடுக்குறவங்களா தான் இருக்கிறாங்க. அப்படி மனைவிக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவங்களுக்கு உயர்வு கண்டிப்பாக உண்டு.
மனைவியை மதிக்காமல் போட்டு துஷ்பிரயோகம் பண்ணி இம்சப்படுத்தக்கூடியவங்களுக்கு உயர்வுங்கிறது எப்பயுமே இருக்கிறது கிடையாது. மனைவி சொல்மிக்க மந்திரம்னு வாழ்ந்தா இன்னுமே சிறப்பாக கிடைச்சிடும். ஆனால் அந்த மனைவி அவருக்கு சிறப்பாக இருக்கும். சரி, நம்ம இந்த கதைக்குள்ள வந்துடுவோம். நம்ம அப்பா பற்றி பேசும்போது இப்படி போனோம்னா இப்படி டைவெர்ட் ஆயிடும். இப்போது 3ஆம் கிளாஸுக்கு மேலே தான் நான் எங்கள் என்ன பண்ணுறேன், அதிகமாக எங்கள் அப்பா கிட்ட உட்காந்து கேட்க ஆரம்பிக்கிறேன். அவர் யார் என்ன அப்படின்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி அவர் வேலைக்கு போயிட்டு வந்தாருன்னா அவருடைய உடல்ல இருந்து வரக்கூடிய வியர்வை வாசனை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் வரும்போது சொல்லுவேன், அப்பா அவங்களுக்கு உடம்புல வர வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்குதுப்பா அப்படின்னு. சிரிப்பார் அவர். இப்போதான் வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்து வேர்த்து ஊற்றிருக்கிறதா, அதான்ப்பா அந்த வேர்வை வாசனை ரொம்ப பிடிக்குப்பா, வரும்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்டி பிடிச்சி அப்படி மோந்து பார்ப்பார். டேய் கிறுக்கா போடா அப்படின்னு. அந்த மாதிரியெல்லாம் வந்து அப்பாவுடைய விஷயத்தில் வந்து ரொம்ப டீப்பாக இருப்போம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு இந்த சுந்தரியம்மா வீடுன்னு ஒரு வீடு. அந்த வீட்டில் இருக்கும்போது வறுமையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கப்போ செலவு காசுலன்னு சொல்லி போட்டு அவர் ஹாஸ்பிட்டல் போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு வந்து எல்லாம் எங்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு, சாப்பாடு போட்டிருக்காரு. அதை வந்து உள்ளே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அம்மாவும் அப்பாவும். அது என் காதில் கேட்டுச்சு. இது அவங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சாங்க. ஆனால் அதை நான் கேட்டு கொண்டு போயிட்டேன். அப்போ தான் அது தானாகவே எனக்கு வந்து என்னென்னா இப்படி தான் பண்ணிருந்தாங்கன்னு தெரியாது. ஆனால் மனசில் வந்து ஏதோ ஒரு கஷ்டத்தில் வந்து பெற்றவங்க பேசிட்டுக்கிறாங்க, அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும், கரெக்டாக வாழ்ந்து அவங்க நல்லபடியாக வாழ வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உள்ளே ஓட்டே இருக்கும். பெற்றவங்களை வாழ வைக்கணும்னு நினைக்கிற பிள்ளைங்க எப்பவுமே தோற்று போக மாட்டாங்கடா அப்படின்னு அப்பா சொல்லுவார். நீ என்னைக்கு வந்து இந்த குடும்பத்துக்காக எங்களுக்காக நீ இறங்க ஆரம்பிச்சியோ உனக்கு தோல்வி இல்லைடா அப்படிம்பாரு. அந்த மாதிரி பெற்றவங்களை கௌரவப்படுத்தணும், பெற்றவங்களை வாழ வைக்கணும்னு நினைக்கிற பிள்ளைக்கு தோல்விங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லுவார். அப்போ தான் கதையெல்லாம் சொல்லுவார். என்ன கதைன்னா, நான் எப்படி வந்து இது பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. முதல் வழி அத்தை கூட எனக்கு 3ஆம் கிளாஸ் படிக்கும்போது வந்திருக்கிறாங்க ஊருக்கு. எங்கள் சின்ன அத்தை, கடைசி அத்தை, அவ்வளோ அற்புதமான அறிவு கொண்ட அத்தை. எப்பா எங்கள் அத்தையோட அறிவுக்கு என்ன சொல்லுனே தெரியல, அவ்வளோ அறிவு இருக்கும், அவ்வளோ அழகு இருக்கும். சரியா? அந்த மாதிரி அத்தை வந்துட்டு, நான் அப்போல்லாம் கணக்கு பெருசெல்லாம் போட மாட்டேன். 3வது படிக்கிற வரைக்கும் எனக்கு கணக்கே வராது. அப்போது எங்கள் அப்பாட்ட சொல்லிட்டு இருக்கும்போது, அத்தை வந்து அத்தை கேளுடா அப்படிங்கிறார். என்னடா கணேசா உனக்கு பிரச்சனை, வாடா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி கணக்கு போடவே கஷ்டமாக இருக்குதாங்க. புக் எடுத்து வாங்கி போட்டு உட்கார வச்சு கணக்கு எப்படி போடுறதுன்னு அந்த புக்கை பார்த்து சொல்லி கொடுத்துட்டு, இதுவே எடுத்துக்கிட்டு கணக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாங்க. அந்த சுட்டி காமிச்ச குரு, மேக்ஸ் வாத்தியார் குருன்னு சொன்னால் என் அத்தை தான் சொன்னேன். குரு தொட்டு காண்பிப்பது உள்ளே போய் பதியமாயிடுச்சு அப்படின்னா எப்பயும் மறக்காதுமாங்க இல்லையா? அதுக்கு அப்படி ஒரு ஆணிவேர். அதுலேருந்து எங்கள் அத்தை எப்படி சொல்லி கொடுத்தாங்க, அது மாதிரி கணக்கு போட்டு நான் இதை ஈஸியாக தான் சொல்லி போட்டு கணக்கு போட ஆரம்பித்தேன். போட்டதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் என்ன பண்ண முடியாது, கணக்கில் ஒரு எக்ஸாம்பிளை பார்த்துட்டேன்னா எடுத்துக்காட்டை பார்த்தா போதும், அப்படியே வந்து அந்த கணக்கை வந்து அப்படியே என்னால் போட முடியும், எவ்வளோ டஃப்பாக இருந்தாலுமே. அது ஒரு பெரிய நம்ம கதையில் போனோம்னா பெருசாக போயிடும். இப்படி அப்பா கூட சேர்ந்து வந்தவங்களையும் சேர்த்து சொல்ல வேண்டியது கடமை. அதில் எங்கள் பெரிய கலாத்தையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உழைப்பாளி. சின்ன வயசில் கிராமத்தில் வந்து போயிட்டு வந்தாங்கன்னா கரும்பு தூக்கிட்டு வருவாங்க. கரும்பு போயிட்டு கரும்பு கொண்டு வருவாங்க, கரும்பு சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து ஏதாவது காதில் வந்து அழுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடித்து பிடிச்சி மடியில் படுக்க வச்சு ஒரு நோண்டி நோண்டி டப்புன்னு தூக்கி போட்டுருவாங்க. போடா பா அழுக்கு கற்றுக்க சும்மா கதை கேட்குறேன் அப்படின்ட்டு தன்னுடைய செயலில் உறுதியாக காட்டுத்தனமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை வந்து கம்பீரமாக அதுவும் அன்போடு செய்யக்கூடிய அத்தை தான் பெரிய கலாத்தை.
இப்படிப்பட்ட ஒரு அழகான குடும்பத்தை கொண்ட என் தந்தை இப்போது நான் 3வது படிக்கும்போது இந்த கதையெல்லாம் கேட்குறப்ப சொல்கிறாரு, எப்படி நான் படித்தேன், என்ன பண்ணேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது மந்திரம்லாம் சொல்லி தருவார். சுக்லாம்பிரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயத் விக்ன உணாபா சாந்தி அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் சொல்லி கொடுத்து, பூர்ண சொல்லி கொடுத்து நிறைய மந்திரம் சொல்லி தருவார். அதில் எனக்கு இந்த மந்திரம் மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்கும். ஒரு ஐயருக்கு இணையாக இவர் என்ன பண்ணுவார்னா எல்லா மந்திரத்தையும் சொல்லுவார். இவரை வந்து ஐயர்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு வெளிப்படுத்துவார். சரிங்களா? அவர் செட்டியார் வம்சம் சார்ந்தவங்க நாங்கள். அப்போ செட்டியார் வம்சம் போது ஒரு வியாபார நோக்கத்துக்கு இருக்கவங்கள செட்டியார்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்தது வந்து இவர் ஐயருக்கு இணையாக இருப்பார். எங்களுக்கு குலதெய்வ கோயில் வந்து இருக்கும். அந்த குலதெய்வ கோயிலில் சின்னாலப்பட்டி பக்கத்தில் குலதெய்வ கோயில் இருக்கும், திண்டுக்கல் பக்கத்தில், சின்னாலப்பட்டி பக்கத்தில். அங்கே குலதெய்வ கோயில் போனோம்னா அங்கே பிள்ளையார் தான் வந்து குலதெய்வம். எங்கள் தாத்தா தீச்சட்டிலே எடுப்பார். அங்கே வந்து கருப்புசாமி ஒருத்தர் ஒன்று இருப்பார். அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, ஓடி வந்து அருவாள் மேலே பதுக்கி அடிச்சு அப்படி நிற்பார். ரெண்டு பேரும் அருவாளை பிடிச்சிட்டு இருப்பாங்க, அந்த பக்கம் பெரிய அருவாளை அது மாதிரி நின்றுட்டு அது அருள் சொல்லுவார் கருப்புசாமி. அதை பார்க்கும்போது நம்மளும் கருப்புசாமியாகி அருள் சொல்லணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா பார்த்து, அப்பா நானும் பெருசாகி கருப்புசாமி ஆகும்ப்பா, கருப்புசாமியாகி சொல்லணும்ப்பா, எப்படி சாமி நிற்கிது பாருப்பா ஒய்யாரமா அப்படின்னா. அவர் சிரிச்சுக்கிட்டே கருப்புசாமி ஆகணுமா, சரி ஆயிக்கோ அப்படின்னு. நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் சொன்னாலுமே சரி ஆயிக்கோ சரி ஆயிக்கோ அப்படின்னு தான் சொல்லுவார். சரி அது மாதிரியே மாறிக்கோ, அது மாதிரி மாறிக்கோ அப்படின்னு. அந்த மாதிரி கோயிலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் பாட்டு பாட சொல்லுவாங்க அவரை தெரிஞ்சவங்க, அதாவது நம்ம சொந்தங்களை தெரிஞ்சவங்க. அப்படி பாடும்போது ஒருத்தர் நகர்ந்து போக மாட்டாங்க, அவ்வளோ அழகாக பாடுவார். மண்பானை எடுத்து வச்சுட்டு அப்படியே பாட்டு சும்மா சூப்பராக பாடுவார். எல்லாரும் பாட்டை அப்படியே ரசித்து கேட்பாங்க. அப்படி திருவிழாவுக்கு அப்பா கூட போனாலே ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவர் கூட போகும்போது அந்த மாதிரி அவரை பார்க்குறப்ப அந்த அத்தனை மக்களுமே ராமச்சந்திரன் வந்துட்டான்னா எல்லாரும் அன்பு காமிப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் அன்பு காமிக்கும்போது ஒரு அன்பான உள்ள மாதிரி வரும். அதே மாதிரி ராமச்சந்திரன் இருந்தானா தப்பாக பேசக்கூடாதுன்னு ரொம்ப யோசிச்சு பேசுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வீரத்துலையும் ஜாஸ்தி. ஏன் அவன் அன்பும் காமிப்பான், அதே நேரத்தில் வந்து ஏதாவது தப்பாக பேசினா டக்குன்னு கேட்டுருவான்டா, அந்த மாதிரி யாரு பயப்படவே மாட்டார். பயம் வந்து இருக்காது. பொறுமை வேற, பயம் வேற அப்படிம்பாரு. இடையில வந்து திருப்பூர் இருக்கும்போது ஒரு இடத்துல கம்பெனிலேருந்து தவறி கீழே விழுந்து கால் வந்து அடி ஆயிடுச்சு. இப்போ அவர் இறக்குற வரைக்குமே அந்த ஒரு எலும்பு வந்து ஒட்டாமல் சுற்றுறதுனால அப்பப்போ வலிச்சிட்டே இருக்கும். அப்படியே தான் இந்த வாழ்ந்தார். அப்போ மாவு கட்டு போடுறப்ப நான் ஓடி போய் பார்த்து ரொம்ப அழுது டாக்டர் கேட்டேன். அது ரொம்ப சின்ன வயசு தானே. டாக்டர் கேட்டு இந்த மாதிரி அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாதுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒன்றும் ஆகாது போனாங்க. அப்புறம் 10வது படிக்கும்போது அதே மாதிரி அப்பாவுக்கு ரொம்ப முடியாமல் போய் படுத்திருந்தப்போ காசு எங்கே போய் கேட்கறது தெரியாமல் எங்கள் நடராஜ் மாஸ்டர் போய் எங்கள் அப்பாவுக்கு ஒரு 2000 ரூபா கொடுங்க ஹாஸ்பிட்டல் அப்படின்னு கேட்டேன். யார் நம்பி கொடுப்பாங்களா அப்பா? 96 நினைக்கிறேன். அப்போ கேட்குறப்போ யார் நம்பி கொடுப்பா?
கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் திரும்ப திரும்ப கெஞ்சினதுனால சரி 500 ரூபா வேணா கொடுக்குறப்பான்னு சொல்லிட்டு 500 ரூபா கொடுத்து விட்டாரு. கொடுத்து விட்டு அதை வந்து என்ன பண்ணேன், கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கட்டி. அப்போ எங்கள் முருகன் சித்தப்பா ஒருத்தர் இருந்தார், அணைஞ்சிருந்தவர் முருகன் சித்தப்பா. அவர் மூலமாக தான் திருப்பூரில் வந்து வேலைக்கு அவர் வந்தவர். அவர் வந்து முன்னாடியே உதவி செஞ்சார். என்கிட்ட வந்து கேட்கலாம், எங்கடா போனான். இப்போ முருகன் சித்தப்பா இல்லை, அந்த நல்ல மனுஷனும் இறைவன்ட்ட போய் சேர்ந்துட்டார். சரிங்களா? அவர் இருக்கும்போது ரொம்ப அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு ஓடியாந்து ஓடியாந்து செய்வார். எது வேணாலும் முருகன் கூப்பிட்டா போதும், முருகனை கூப்பிட்ற மாதிரி முருகன் கூப்பிட்டா வந்து நிற்பார். என்னென்ன ஏதாவது சொல்லுங்க அப்படின்ப்பார். அப்படி ஒரு நல்ல மனுஷன் இப்போ உலகத்தில் இல்லை. இப்போ அந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் ராஜவாதி இருக்கார் இல்லையா, அவருக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு என்ன பண்ணேன், அந்த பணத்தை சனி ஞாயிறுல வேலைக்கு போய் அந்த பணத்தை வந்து கட்டி முடிச்சேன். அதுலேருந்து அந்த ஆசானுக்கு என் மேலே ஒரு அன்பு, அப்பா மேலே ஒரு அன்பு வச்சிருக்கான். அதே மாதிரி பொறுப்பாக வந்து வாங்கின காசை திருப்பி கொடுத்தான் அப்படின்னு சொல்லி போட்டு எப்போயுமே என் மேலே வந்து அதிகமான அன்பு வாத்தியாருக்கு வந்துருச்சு. அந்த பண்பை பூரா கொடுத்ததுக்கு காரணம் யார்? அப்பாவுடைய நிகழ்வு தான். இப்படி ஸ்கூலில் வந்து பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா நான் அனாவசியமாக கூப்பிட்டு போக மாட்டேன். அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா என்னாச்சுன்னு ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா கேட்பார், ஏன் அப்படி இருக்கிற என்னன்னு கேட்பார். கேட்டுட்டு நேராக ஸ்கூலுக்கு வந்து வாத்தியார் கூட ஸ்ட்ரெயிட்டாகவே பேசுவார், எல்லாத்தையும் வந்து பயப்படாம பேசுவார். பையன் தப்பு பண்ணால் தண்டனை வேணால் கொடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவன் தப்பு செய்யாதப்போ தண்டனை கொடுக்குறதெல்லாம் பண்ணுறது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு சப்போர்ட்டாக பேசக்கூடியதாக இருப்பார். பிள்ளைங்களுக்கு சப்போர்ட்டாக போல்டாக வந்து தன்னுடைய விஷயத்த பேசி நிற்பார். அதனால எங்கள் வாத்தியார் என்ன சொல்லுவாங்கன்னா, டேய் அவங்ககிட்ட போய் தேவையில்லாமல் என்ன பண்ணாதீங்க, ஏதாவது பண்ணால் அவங்க அப்பா வந்து நிற்பார் இங்கே தேவையில்லாமல், எதுக்கு அந்த வேலை, அவன் பொறுப்பாக அவன் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அதில் நிறைய பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஏட்டி பூட்டியாக ரொம்ப வந்துச்சு. அவங்கெல்லாம் நான் படித்து முடிச்சதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் எனக்கு எதிர்ப்பாக நின்ன அத்தனை பசங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நட்பாக இருந்தாங்க. எப்போ பார்த்தாலும் ஜெகனேஷ் எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக கேட்பாங்க. நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது நம்மளுக்கு ஆப்போசிட்டாக யார் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஸ்கூல் முடிச்சு போனதுக்கப்புறம் அந்த வாழ்க்கை வேறு வாழ்க்கையாச்சா, அப்போ வந்து ஒரு அன்பு தானாக வந்து பெருகி வரும். இது அப்பா சொல்லுவார், இப்போ இருக்கிறத பார்த்து யார்ட்டையும் பசங்ககிட்ட நீ பழகாத, இந்த பள்ளி வாழ்க்கை முடிந்து விட்டால் இந்த புற வாழ்க்கையில் நீ வரும்போது, இந்த உலக வாழ்க்கை வரும்போது இப்போது யாரெல்லாம் உனக்கு ஆப்போசிட் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உன் மீது அன்பு நீ தேடுவார்கள். அந்த மாதிரி அன்பை தேடி தேடி உன்னை வந்து பார்க்கறதுக்கு வருவாங்க. அந்த மாதிரி தான் மாறும் இது. அதனால் இப்போ இருந்து யார் மேலேயும் வெறுப்பை வந்து காமிச்சிடாத அப்படின்னு, வெறுப்பு காமிச்சு வளராத அப்படின்னு கூப்பிட்டு போவார். இப்படி கூட்டிட்டு போகிற இதே தந்தை தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எப்போதுமே எனக்கு ஏதாவது துன்பம் அப்படின்னா முதல்ல அந்த துன்பத்தை நீக்கிறதுக்கான வழியை செய்வார். அதை நம்ம அடுத்த பாகத்தில் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.